ஒரு ஒன் ஃபிஃப்டி செக்மெண்ட்டில் லிக்விட் கூல் என்ஜினில் ரிலீஸ் ஆன ஒரு super power bike.
super
Main அட்வான்டேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பைக்கையுமே நம்ம வந்து மோடிஃபை பண்ணக்குள்ளே வந்து நிறைய காசு செலவழிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் mt fifteen எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இதில் அப்படி ஒரு சீனே இல்லை.
பெரிய
வந்தால் நம்ம டெய்ல மட்டும் கலட்டி விட்டா. எனக்கு பர்சனலி இந்த பைக்கில் ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால், வணக்கம் எல்லாருக்கும், இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதுல சந்தோஷம். அதாவது நாங்கள் ஒரு ராயல் என்ஃபீல்ட் வீடியோ ஒன்று போட்டிருப்போம். என்ன எங்களோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எங்களோட பைக்கை வந்து ரிவ்யூ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
லாஸ்ட்
அதாவது M T one five M T fifteen எல்லாம் சொல்லுவாங்க.
five
இந்த பைக்கை வந்து ரிவ்யூ போடுங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் இந்த பைக்கை பற்றி டீட்டெயிலாக ரிவ்யூ சொல்ல போகிறோம். அதாவது இதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, இந்த இந்த பைக் வந்து எப்படியான ஏஜ் கேட்டகரி ஆட்களுக்கு வந்து சூட் ஆகும் என்ன எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
சொல்ல போகிறோம். பொருந்தும்
தொடர்ந்து காணொலியை பாருங்கள், வாங்க.
பார்க்க போகிறோம்.
என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எம்
ரெண்டு பேர் ரெண்டு பேர் இதில் இருக்கலாம்.
பைக்குன்னு சொன்னாலே பொதுவாக ரெண்டு பேர் தான் இருந்து போகணும். அதுக்கேற்ற மாதிரி தான் சீட் எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம முதல்ல இப்படி இந்த பெசன் பிளஸ் பெசன் ப்ரோலாம் எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு அல்லது ஆறு பேர் ஏறி போயிட்டு போயிட்டே இருப்போம்.
அதெல்லாம் அஞ்சு ஆறு நம்ம நம்ம தான் நம்ம தான் ஊருக்குள்ள இயலாது.
என்ன போய் நாம தான்ன்ற மாதிரி போவோம். பட் இந்த பைக்ல எல்லாம் அப்படியெல்லாம் போக இயலாது. ஜஸ்ட் ரெண்டு பேர் தான் இந்த பைக்கில் ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பட் இந்த பைக்கில் ஸ்மூத்னஸை பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்கும். ஒரு ஒன் ஃபிஃப்டி செக்மெண்ட்டில் லிக்விட் கூல் என்ஜினில் ரிலீஸ் ஆன ஒரு சூப்பர் பவர் bike இது என்ன சொல்லணும், நேக்டு பைக் இது.
super
உண்மையிலே அந்த ஸ்போர்ட்ஸ் மாடல்லே இதில் லுக் இருக்கும்.
ஸ்போர்ட்ஸ் மாடல்
ஏன்னா இந்த பைக்கோட லுக் வைஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த என்ஜின் பவராக இருக்கட்டும், எல்லாமே ஒரு டாப் நாச் லெவலில் தான் இருக்கும்.
எல்லாமே பெஸ்ட், எல்லாம் பெஸ்ட். இதில்
ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசி செக்மெண்ட்டில் இவ்வளோ ஒரு என்ன ஒரு ஃபீச்சர்ஸை கொடுத்து ரிலீஸ் பண்ணது இந்த பைக்கை தான் சொல்லணும்.
இது ஒன் ஃபிஃப்டியும் விட
இந்த பைக்குக்கு வந்து ஒரு யங் ஜென்ரேஷனுக்குள்ள ஒரு கிரேஸே இருக்கு.
இது ஒரு பதினெட்டு இருந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு வயது
என்ன சொல்லப்போனால் இருபத்தேழு வயசு இருபத்தெட்டு வயசுக்கு நல்ல சூட் ஆகும் உண்மையிலே இந்த பைக்கில்.
நல்ல சூட். ஆனால் இருபத்தெட்டு வயசுல கடும் வயசாக போயிடும். இருபத்தஞ்சி இருபத்தாறு லுக் எல்லாருக்கும் ஒரு பிடி
ஆனால் எல்லாருக்குமே இந்த பைக்கில் ஒரு கிரேஸ் இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் நம்ம பிராண்ட் நியூவாக பர்ச்சேஸ் பண்ணோம்னு சொன்னால் இதில் டெய்ல் வரும். என்ன டெய்ல் அதோட வந்து இதுலேயும் ஒரு கவர் ஒன்று வரும், பார் ஒன்று வரும், இது க்ரோஸ் பார் மாதிரி ஒன்று வரும்.
ஸ்டைல் இவிடுத்த சைட் பக்கம் இவிடுத்த பார் ரெண்டு வரும். இப்படி நம்ம பிடிச்சி பிடிச்சி கொள்றதுக்கு
அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு கவர் வரும். என்ன மட் வந்து சேர் வந்து அடிக்காமல் இதில் ஒரு இது வரும்.
சரி வந்து பின்னுக்கு மக்காடு வரும், அதுக்கு பின்னுக்கு ஒரு இது வரும்.
ம் ஆ ஆனால் இதில் மெயின் அட்வான்டேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பைக்கையுமே நம்ம வந்து மோடிஃபை பண்ணக்குள்ளே வந்து நிறைய காசு செலவழிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
பட் mt fifteen எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இதில் அப்படி ஒரு சீனே இல்லை.
பெரிய கழட்டி போட்டு பின் நம்பர் நம்பர் பிளேட்டை மாற்றி போட்டு இந்த வைசர் ஒன்று போட்டு அவ்வளோ அவ்வளோதான்.
வந்தால் நம்ம டெய்ல மட்டும் கலட்டி விட்டாலே இந்த பைக் வந்து மோடிஃபை பண்ண லுக்கில் தான் இருக்க போகுதுன்னு. ஓ பைசர் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பின்னால் வந்து டெய்லை வந்து கலட்டி விட்டாலே ஓ இந்த பைக் வந்து மோடிஃபை பண்ண மாதிரி தான் இருக்கும்.
சில ஆட்கள் கண்ணாடி மாற்றுவாங்க. நமக்கு இந்த இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ணாடி தான் படி இந்த
ம் கண்ணாடி இருந்த வடிவு மோடிஃபை பண்ணணும்னு சொன்னால் நிறைய காசு வந்து இந்த பைக்குக்கு செலவழிக்க தேவையில்லைன்னு ஒரு ரெண்டு கிட் போட்டு வாங்க.
அது முடிவு பண்ணா என்ன, இஞ்சிட்டு கிட் போட்டுவாங்க, இஞ்சிட்டு இஞ்சிட்டு கிட் மட்டும் போட்டு போடும், அவ்வளோதான்.
ஆனால் வந்து ஹிட்டெல்லாம் பூட்ட பூட்டெல்லாட்டியும் கூட mt ஃபிஃப்டீன்ன்றது உண்மையாகவே ஒரு அழகான பைக் தான் என்னை பொறுத்தவரையில்.
நல்ல லுக் தான்.
அதுக்கப்புறம் எனக்கு பர்சனலி இந்த பைக்கில் ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால் மைலேஜ். என்ன அதாவது இப்போ லிட்டருக்கு எந்த பைக் வந்து ஐம்பத்தி மூணு தொடக்கம் ஐம்பத்தஞ்சு வேலை செய்யும்.
மைலேஜ் ஐம்பத்தி மூணு டு அஞ்சு வரைக்கும் வேலை செய்யும்.
அதாவது உள்ளுக்குள்ளே ஓடணும்னு சொன்னால் ஐம்பத்தி மூன்று வேலை செய்யும் இப்போ லிட்டருக்கு.
லாங் லாங் ஒரு ஐம்பத்தி மூணு
பட் அதுவே உண்மையிலேயே ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த பைக்கில் நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு இப்போ போகிற ஃபியூவல் விலைக்கெல்லாம் நம்மளால் வந்து கூட எல்லாம் அடித்து வந்து என்ன கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படியாது,
பட் இந்த பைக்கெல்லாம் இருந்தால் நமக்கு அதுவே ஒரு பெரிய விஷயமாய் தோணும். ஏன்னா லுக்லையும் பைக் வந்து எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணலை, குறைவிடலை, அந்த அளவுக்கு இந்த பைக் இருக்கும்.
குறை குறைவு இல்லை, எல்லாத்துலேயும் குறைவு இல்லை. சிசி சிசியில் இல்லையா, ஸ்பீடு இல்லையா, ஸ்பீடும் இருக்குது.
ஸ்பீடு இருக்குது, நல்லா இருக்குது.
கண்டிஷன் நல்லா இருக்கும்,
ஃபியூவல் கன்சம்ஷனை தாண்டி அடுத்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால் பிரேக் அண்ட் மூவ்மெண்ட். என்ன பிரேக் உண்மையிலே yamaha bike எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த பைக்கோட ஸ்மூத்னஸ், அதுக்கப்புறம் அந்த பிரேக் சிஸ்டம் எல்லாம் உண்மையிலேயே டாப் நாச் லெவலில் இருக்கும்.
பிரேக் நல்லா இருக்கு, ஏபிஎஸ்
என்ன அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும்.
இதுக்கு ஏபிஎஸ்
பைக்கெல்லாம் ஓடி போகல எல்லாம் நமக்கு எந்த விதத்துலையும் அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது, நல்லா இருக்கும் உண்மையிலே.
அங்கே நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆனால் வந்து இது வந்து கம்ஃபர்ட்டையும் தாண்டி ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதை வந்து வீடியோ தொடர்ந்து பாருங்க, அதையும் சொல்கிறேன். முன்னுக்கு வந்து ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க இந்த பைக்குக்கு.
முன்னுக்கு ஏபிஎஸ், பின் பின்னாடி இல்லை, பின்னாடி டிஸ்க் இருக்கா,
ம் பின்னாடி ஓ முன்னாடி ஏபிஎஸ், பின்னாடி வந்து ஏபிஎஸ் இல்லை இந்த பைக்குக்கு.
இந்த ஏ ஏபிஎஸ் பேர் இருக்குது, டூவல் ஏபிஎஸ் கொடுக்காங்க.
இப்போ வேர்ஷன் ஃபோருக்கெல்லாம் டுவல் ஏபிஎஸ் சிஸ்டம் வருது. இதுக்கு வந்து சிங்கிள் ஏபிஎஸ் மட்டும்தான்.
இது பேர்ஸ்
இதில் வந்து இன்னும் ஒரு அட்வான்டேஜ் சொல்லணும்னு சொன்னால் இதில் என்ஜின், அதாவது நம்ம எவ்வளோ தூரம் ஓடுனா கூட அவ்வளோ ஹீட் இருக்காது.
அஞ்சு
ஏன்னா இவ்வளோ வந்து இதுக்குள்ளெல்லாம் பெக்கு எல்லாம் வராது, அவ்வளோ ஹீட் எல்லாம் இருக்காது.
சீட்டு இருக்காது. ஒரு சில ஒரு ஒரு சில பைக்கெலாம் கொஞ்சம் தூரம் ஓடினாலும்
ஒரு சில பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே பைக் கொஞ்சம் தூரம் தான் ஓடி இருப்போம். பட் அதில் ஹீட் அதில் ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், அவ்வளோ ஹீட்டை வந்து நமக்கு கொண்டு வரும். ஏன்னா இதுக்குள்ளேயெல்லாம் காலை வச்சிருக்கக்குள்ளே அவ்வளோ வக்கியாக இருக்கும் நமக்கு.
லாஸ்ட்டாக நாங்கள் நூறில் ஒன்று ஆர்சி நல்ல விஷயம்.
ஆர்சிக்கெல்லாம் அப்படி தான் கொஞ்சம் இருக்கும். ஆனால் பட் ஆர்சிலையும் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. அதையும் நம்ம இதை பார்த்துட்டு ஆர்சியை வந்து ரிவ்யூ பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க.
அடுத்த ஆர்சி தான், அடுத்த R C N S two hundred new model.
என்ன ம் N S two Hundred எல்லாமே நம்ம ரிவ்யூ பண்ண தான் இருக்கோம். ஃபஸ்ட்டுக்கு நம்ம இந்த mt ஃபிஃப்டீனை ஃபுல்லாகவே பார்த்துருவோம்.
ம்
என்ன இந்த இன்ஜினை பற்றி நம்ம குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். நான் சொன்ன மாதிரி தான் இதில் வந்து ஹீட் வந்து அவ்வளோவா வராது. நாங்கள் லாஸ்ட் டைம் நுவரெலியா போகக்குள்ளையெல்லாம் அவ்வளோ ஹீட் இல்லை பைக்கில்.
இன்னும் இல்லை போனேன்.
உண்மையிலேயே ஒரு ஸ்மூத்தாக போன மாதிரி இருந்தது.
ஆனால் போயிட்டு வந்து இப்போதைக்கு அந்த பைக் அப்படி தான் இருக்குது. அந்த மலை வேர்ல்டு ரெண்டுக்கெல்லாம் ஏறியும்
ம் வேர்ல்டு எண்டு அந்த அதாவது ஹட்டன் பிளைன்ஸ் அந்த ஏரியாலாம் போயிட்டு வந்தும் கூட எங்களோட பைக்கில் எந்த விதமான ஒரு பிழை கூட வரல. அவ்வளோ ஸ்மூத்தாக இப்போ கூட ரன் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ரேடியேட்டர் இருக்குண்ணே. சது இங்கே வாங்க அப்படியே.
ரேடியேட்டர் இருக்கு.
இங்கே வந்து ரேடியேட்டர் இருக்குது. இது வந்து என்ஜின் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகினா வந்து அந்த ரேடியேட்டர் வந்து வேலை செஞ்சு என்ஜினை வந்து கூலாக்கி கொடுக்கும். என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதில் வந்து மொத்தமாகவே இவ்வளோ நாற்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
நாற்பத்தாறாயிரம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு
நான் இந்த பைக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணி இப்போ ஒன்றரை வருடங்களுக்கிட்ட ஆகுது. ஒன்றரை வருடங்களும் உண்மையிலே எனக்கு வந்து ஒரு ஒர்த்தாக தான் இந்த பைக் வந்து ஃபீல் ஆகிருக்கு.
ஒன்றரை வருஷம் இருக்கும். நல்ல மூன்றரை வருஷத்துக்கு இன்னும் ஒன்றும் இன்னும் எங்களுக்கு ஒன்றும் பைக்கே இல்லை.
ஒரு இடத்த கூட ஒரு இடத்த கூட எனக்கு வந்து இந்த பைக் வந்து எந்த விதத்துலேயும் ஒரு நஷ்டமான வேலையோ அப்படி எதுவுமே செய்யலை. ஆனால் நான் செகண்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணேன் ஒன்றரை வருடங்களுக்கு முதல். நான் எடுக்கக்குள்ள இந்த பைக்கோட ப்ரைஸ் ப்ரைஸை வந்து கடைசியாக சொல்லுவேன், தொடர்ந்து பாருங்கள். உண்மையாக எடுக்கக்குள்ள mt ஃபிஃப்டீன்றதை வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி தான் நான் எடுத்தேன். இப்போ உதாரணத்துக்கு பைக்குன்னு சொல்லி பைக்குண்டாலே எடுக்கணுமென்ற நோக்கத்தில் எடுக்கலை. நான் நிறைய mt ஃபிஃப்டீனை பற்றி வீடியோஸ் பார்த்தேன்.
ஒரு சில ஆட்கள் எல்லாரும் அப்படித்தானே.
பிறகு வந்து ஒரு சில ஆட்கள்கிட்ட பைக் வச்சுருந்தவங்கள்ட்ட வந்து நான் ரிவ்யூ கேட்டேன், நான் எப்படி இருக்குது பைக். மற்றவங்களோட பைக்கை ஒரு நாள் கூட நான் mt ஃபிஃப்டீன்றதே ஓடி பார்க்கவே இல்லை. ஏன்னா அது அது நான் வந்து பைக் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எந்த பைக்கை தான் நான் எம்டின்னு சொல்லி எந்த பைக்கை தான் நான் ஓடி பார்த்தேன்.
நானும் ஓடலை.
உண்மையாகவே பைக் நல்லா ஸ்மூத்தாக இருந்தது ஓடக்குள்ளே. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. mt ஃபிஃப்டீனில் ஒரு மூணு கலர்ஸு கிட்ட ஸ்ரீலங்காவில் அவைலபிள் இருக்குன்னு, அதாவது பிளாக் கலர், அதுக்கப்புறம் ப்ளூ, அதுக்கப்புறம் இப்போ வந்த ஒரு மெட் ப்ளூ கலர் ஒன்றும் அவைலபிள் இருக்குது.
ஸ்ரீலங்காவில் அவைலபிள் இருக்குது இப்போது. ப்ளூ
பட் வந்து மார்க்கெட்டில் டிமாண்ட் கூடியது பிளாக் கலருக்கு மட்டும்தான்.
டிமாண்ட் கூட மார்க்கெட்டில் டிமாண்ட் கூட பிளாக் மட்டும்
உண்மையிலே mt ஃபிஃப்டீனுக்கு நல்ல டிமாண்ட். பிளாக்கு ம்
வேறங்கிற பைக்கும் இருக்குது தானே. அப்போ இப்போ அந்த ப்ளூ கலரோட எடுத்துருவாங்க, பர்ச்சேஸ் பண்ணி தருவாங்க.
ஓ பிளாக்குக்கு வந்து இந்த பைக்கில் உண்மையாகவே ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது.
ஆனால் பிளாக்குக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணணும்.
அதாவது நல்ல விடயங்களை தாண்டி ஒரு சில இந்த நெகட்டிவான ஃபேக்ட்ஸும் இருக்குது. அதை ஒத்துக்க தான் நம்ம வேணும். எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நெகட்டிவாக தோணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோன் எனக்கு வந்து முதல் வந்து நான் ஓடி பழகினோ அந்த பல்சர் பைக் அது தான் ஓடி பழகினது.
பல்சர் அப்படி அது வந்து அது அது கீழே தான் இருக்குது.
எல்லா பைக்கிற கோனும் இங்கே தானே இருக்கும், என்ன கீழே இருக்கும்.
இதுக்கு மட்டும் அப்டேட்டாக கொஞ்சம் கூடுது.
இப்போ ஓ எடுத்த எடுத்த உடனே நான் வந்து கன்ஃபியூஸ் ஆகி இங்கே தான் பிடிச்சி அழுத்திட்டு இருப்பேன்.
அது கூட பேர் அப்படி தான். இப்போ எல்லாரும் இப்போ நம்ம பழகிட்டு
ஓ ஆனால் இப்போ எனக்கு இந்த பைக் வந்து பழகிட்டு மற்ற பைக்கில் ஏறினா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். பட் ஓகே, இந்த பைக் லாங் ட்ரிப் போகிறதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூகள் வரும்.
மற்ற இஷ்யூ இருக்கு, முது வலி
ஆனால் ஆர் ஒன் ஃபைவ் அதுக்கப்புறம் வந்து ஆர்சியை கம்பேர் பண்ணக்குள்ள இந்த பைக் ஓகே தான், ஓ பெட்டர்.
இது போய் கொஞ்சம் பரவாயில்ல பெட்டர்.
ஏன்னு சொன்னால் இது அந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் குனிஞ்சு இப்படி ரெண்டு ஓட வேண்டிய அப்படி வந்து ஓடணும்.
இப்படி இப்படி படுத்து கிடந்த ஓடணும். டேங்க் டேங்க்ல இருந்து
பட் இந்த பைக் கொஞ்சம் இப்படி நிமிர்ந்து தான் ஓடணும்.
நிமிர்ந்து கிடந்த ஓடணும்.
பின்னால் இருக்கிறவங்களோட இது வந்து உண்மையாகவே கலண்டு போயிடும்.
முடிஞ்சு.
அப்படி கஷ்டமாக இருக்கும் இந்த பைக் பின்னாடி இருந்து போகிறதுக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் நுவரெலியா போன இடத்த வந்து பின்னாடி இருந்தேன், ஆ இருந்து இருந்து போனேன் நான்.
ம் இவர் இவர் தான் எம்டிலேருந்து வந்தேன். நாங்கள் ஸ்கூட்டியில் வந்தேன்.
அப்போ உண்மையாக சொல்ல போனால் எனக்கு இடுப்பெல்லாம் தெரிச்சிட்டு அப்படி கஷ்டமாக இருந்தது.
ஸ்கூட்டி பரவாயில்ல, ஆனால் ஸ்கூட்டிலேயும்
ஒரு ஏழு இடத்தை நாங்கள் நின்று போனோம் லாங் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம ஊருக்குள்ளே அல்லது வந்து கொஞ்சம் தூரங்களுக்குள்ளே ஓடித்துட்டுன்னு சொன்னால் இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் ஃபார் எல்லாருக்குமே சொல்லுவேன் நான்.
இதுக்குள்ள இந்த பைக் ஓகே.
அப்படி ஒரு நல்ல பைக் இது. அதோட மக்களே, அதாவது எனக்கு தெரிஞ்ச அட்வான்டேஜஸ் அதோட வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ நம்ம இந்த பைக்கோட சர்வீஸ் லிமிட்டை பார்ப்போம்.
ம் இந்த
என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து நாங்கள் இந்த பைக்கோட ஒயிலை வந்து சேஞ்ச் பண்ணுவோம்.
சர்வீஸ் நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சு அஞ்சூறு கிலோமீட்டர் கூட மாற்றுறோம். ஆனால் இதில் அவை அவ ரெண்டாயிரம் கிலோமீட்டர்
ஓ இதில் வந்து அவங்க தார லிமிட் வந்து ரெண்டாயிரம். என்ன ரெண்டாயிரத்துக்கு ஒருக்கா மாற்ற சொல்லுவாங்க. பட் நாங்கள் அவ்வளோ வந்து ஓடி திரல, அதுக்காக வேண்டி என்ன
அந்த அளவுக்கு கூடியாம போக விட மாட்டோம். அந்த அந்த காலம் பாரத்துக்குள்ளே அந்த அஞ்சூறு கிலோமீட்டர் ஆகிறதுக்குள்ளே மாற்றிடுவோம் அப்படி. நாங்கள்
ஓ அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நானூறு இல்லை ரெண்டாயிரத்தி முந்நூறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மாற்றிடுவோம்.
அப்படி அஞ்சூறுக்குள்ளே மாற்றிடுவோம் அப்படியாச்சும்.
அப்படி அதை தாண்ட விட மாட்டோம்.
ஆனால் கூட அதை தாண்ட விட மாட்டோம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் அப்படி பைக்கை வந்து பார்த்துப்போம். ஏன்னா பைக் எந்த விதத்தில் ஃபுல்லாக மாதிரி தான் நாங்கள் வச்சுக்கிறது.
எங்கள் புல் புள்ள மாதிரி ஃபுல்லாக மாதிரி தான் பாய்க்கிறேன்.
எந்த விதத்துலையும் வந்து இந்த பைக்கை நாங்கள் விட்டு கொடுக்குறதும் இல்லை.
ம்
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு நிறைய விதத்தில் எங்களோட பைக் வந்து உதவி செஞ்சுருக்கு.
கைவிடலை இது.
எங்களோட பைக்கை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்ன ப்ரோ விற்கிற இல்லையா, எவ்வளோ
பைக்கை ஓடி பார்த்து பைக்கை ஓடி பார்த்துட்டு பைக்கை கண்டிஷனை பார்ப்போம், சும்மா ஓடி பார்க்குறோன்னு கேட்பாங்க. அவ என்ன கொடு இல்லைன்னு சொல்ல எல்லாம் கொடுக்குற இல்லை நம்மடா கொடியன் தானே.
இல்லைன்னு சொல்லி கொடுக்குறேன்னு
அப்போ கொடுத்தா இன்னும் நல்லா ஓடுது ப்ரோ, நல்ல கண்டிஷன், எவ்வளோ கொடுக்குற கொடுக்குறேன்டா தாங்க நீங்கள் அப்படி இப்படின்னு கணக்கு கதை
ஆ கேட்பாங்க. பட் இந்த பைக் எடுத்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எடுத்தது பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். பைக் எடுக்கக்குள்ள சரியா பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி வந்தது. நீங்கள் நினைக்கலாம் இந்த மீட்டர் வந்து சுற்றி இருக்குமென்னு சொல்லி. ஆனால் நான் இந்த பைக்கை ஸ்கேன் பண்ணேன்.
சுற்றிருக்கேன் நான் நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டோம்.
ஆ ஸ்கேன் பண்ணக்குள்ள வந்து அதில் காட்டினது உண்மையாக ஜென்யூனான மீட்டர் தான் இது.
ஜென்யூன் மீட்டர் தான், சுத்தவே இல்லை.
ஓரளவும் இந்த மீட்டர் வந்து சுத்தவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை.
எங்களோட வந்த இன்னொரு பொடி எனக்கு எண்பதாயிரம் கிலோமீட்டர் சுற்றி பதினெட்டாயிரம் சுற்றி கொடுத்திருந்து ஆர் ஒன் ஃபைவ் எங்களோட ஊருக்கார பொடியெல்லாம்.
இந்த சுற்றி இருந்தது பதினெட்டாயிரத்தில் சுற்றி வச்சுருந்தாங்க ஆர் ஒன் ஃபைவ் ஒன்று. அப்போ அந்த படி எனக்கு வந்து ஏமாற்றி அந்த பைக்கை விற்றுட்டாங்கன்னு.
அந்த அவனுக்கு அதை பார்த்தோன்னே மனங்கடலை உடஞ்சிட்டு எண்பதாயிரம் கிலோமீட்டர் பதினெட்டாயிரம் சுற்றி இருக்கேன்டா அப்பா
இப்படி என்ன அவ்வளோ கோடிக்கு அந்த பைக். பட் எங்களுக்கு கிடைச்ச அந்த பைக் உண்மையிலே ஒரு லக்குன்னு நான் சொல்லணும்.
லக்.
ஏன்னு சொன்னால் புது பைக் வர முந்தியெல்லாம் பழைய பைக்கெல்லாம் வந்து மீட்டர்லாம் சுற்றி வந்து விற்றவங்க என்ன, அதாவது புது பைக் இறங்க முதல் இப்படியெல்லாம் நிறைய கேஸ் நடந்தது.
ம்
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
அவர் சும்மா
ஆ மீட்டர் சுற்றுறேன்னு சொன்னால் இப்போ கூட ஓடி இருந்தால் நீங்களாம் பைக் எல்லாம் எடுக்க மாட்டீங்க.
இது இப்போ
என்ன கூட இப்போ ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருந்தால் பைக்கை வந்து தள்ளுப்பட்ட கேஸ் தான்.
இப்போ ஒரு லட்சம் கிலோமீட்டர் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் மாற்றலாம். இந்த இந்த நம்பர் இருக்கு தானே, பழைய நம்பர்லாம் மதிச்சிடலாம்.
ஓ மதிச்சிடலாம்,
பிஐ நம்பர்னா புது புது பைக் ஓட்டு அப்போ சுற்றுவாங்க.
சுற்றுவாங்க, அதான் விளக்கம்.
பிஇ பிசி பிடி நம்பர்னா அப்போ கூட ஓடி இருக்கும்,
ம் இப்போ உதாரணத்துக்கு சார் ஒரு லட்சம் கிலோமீட்டர்லாம் பைக் ஓடி இருந்தால் அந்த பைக் உண்மையிலே தள்ளுப்பட்ட பைக் தானே, அதெல்லாம் அடுத்து பிரயோஜனமே இல்லை.
ஓடி இருக்கும். தல் பைக்கில் கதை கதை முடிஞ்சு
நிறைய பிழை வைக்கும், அது அந்த பிள்ளைகளாக வந்துட்டே இருக்கும்.
சும்மா
பட் யமஹால ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த என்ஜினில் வந்து எந்த விதமான பிழைகளும் ஈஸியாக வந்துடாது, சரியாக வராது.
ஈஸியாக கெதின்னு வராது.
அதில் வந்து உண்மையாக yamaha உண்மையாக பாராட்டணும்.
அது அந்த பைக்கை போட்டு அந்த பைக்கை போட்டு திண்டானுங்கள்டா கதை முடிஞ்சு.
கதை முடிஞ்சு உண்மையாக எங்களுக்கு கிடைச்சது வந்து ஜென்யூன் மீட்டர் பதினெட்டாயிரம் ஓடின பைக்கு பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மொத்தமாக முடிஞ்சது இந்த பைக் எடுக்கிறதுக்கு.
அந்த இப்போ இல்லை இல்லை பைக் எடுக்க பைக் எடுத்த கதையை கொஞ்சம் சொல்லுங்க. கொஞ்சம்.
பைக் எடுத்த குருநாகலைக்கு போனேன் நான் ஃபர்ஸ்ட்டாக.
இங்கேருந்து குருநாளுக்கு போய்க்கிற பைக் எடுக்கிறது
அந்த பைக் எடுத்த கதை எப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் பைக் பார்த்துட்டோம். ஒரு சில சோஷியல் மீடியாஸில் டிக்டாக்ல ஓ சோ
சோசியல் மீடியாவில் பார்த்து ஏமாற வேணாம். ஒருத்தர் கண்ணால் போய் பார்த்து எடுங்க பைக் எடுக்கிறேன்டா. இப்போ ஒரு குருநாளுக்கு போயிருக்காரு.
சோஷியல் மீடியாவை பார்த்து ஏமாறாங்க. அதை சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாவை பார்த்து பைக் எடுக்க வந்து ஏமாறாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நான் வந்து டிக்டாக்ல mt fifteen எடுக்கணும், இப்போ நாளைக்கு அல்லது நாளை இன்றைக்கு எடுக்கிற ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்போ இன்றைக்கு நான் வந்து அவரை கண்டெக்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து குருநாகலைக்கு போகணும் நான். அப்போ குருநாகலைக்கு போகிறதுக்கு
மார்னிங் மார்னிங் ஏர்லி எழுப்பிட்டு ரெடி ஆகிட்டு போயிட்டார் நம்மளால். என்ன கீழே போயிட்டார்.
நாலரைக்கெல்லாம் இங்கேருந்து ரெடியாகி என்எஸ்ல நான் அங்கே போனோம். அங்கே போனால் பைக்கு வந்து வடிவாகவே ஃபோட்டோலாம் நல்லா வடிவாக நீட்டாக கிளியராக எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
ஃபோட்டோவோடய சேவிஸ் பண்ணி ஒயில் அடித்து வச்சிருப்பாங்க.
ஆயில் அடிச்செல்லாம் அனுப்பியிருந்தாங்க. சரி ஓகே நாங்கள் போகிறோம் வாங்க. அதில் எனக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிட்ட செலவு போய் வந்ததுக்கு பதினஞ்சு பதினாறு கிட்ட செலவுன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு பார்த்தா பைக் வந்து அப்படி ஒரு மோசமான கண்டிஷன், கிளச் லிவர்லாம் உடைஞ்சிருந்தது. பிறகு வந்து இந்த மக்காடு வளம் தேஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் தேஞ்சு விழுந்த பைக். அது பேர்த் இல்லாத பைக்கை நான் சொல்லணும். அவங்க ஃபோட்டோவில் காட்டினதுக்கும் அங்கே போய் பார்த்ததுக்கும் என்னடா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
குருநாள் எத்தனை கிலோமீட்டர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் எவ்வளோ கிலோமீட்டர் கொழும்பு பக்கத்தில் கிட்ட மட்டும் இவ்வளோ தூரம் பைக்கில் போயிட்டு போய் பார்த்து ஏமாந்து வந்தது மிச்சம்.
கிட்டத்தட்ட பைக்கில் போய்க்காங்க.
கடைசியில் அந்த பைக்கை நாங்கள் எடுக்கலைன்னு. அதுக்கப்புறம் நான் வந்து வேணாம் அப்புறம்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன்.
அப்புறம் கடைசியில் இங்கே கடையில் அம்மா
பிறகு தான் கல்முனையில் இந்த பைக்கை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் பைக் எடுக்கணுமென்ற ஆசையில் இருப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக சொல்லுவேன் என்னென்னு சொன்னால், தெரிஞ்சவங்கள்ட்டையோ அல்லது வந்து ஊருக்குள்ளேயோ அல்லது வந்து எங்களை மாதிரி ஆக்கள்கிட்டயோ நீங்கள் பைக்கை வந்து வாங்குறது உண்மையாக ஒரு நல்ல விஷயம்.
உங்களோட ஊருக்குள்ளேயோ உங்க நல்லா நாங்கள் விற்க போகிறோம். நீங்கள் கேட்டீங்கன்னா ம் ம் அப்படின்னு ரீசெண்டாக விற்கிற பிளான் ஒன்று இருக்குது.
ம் நாங்கள் விற்கிறேன்னா உங்கள்கிட்ட சொல்லுவோம் கேட்டால் இந்த பைக்கை வந்து கூடிய சீக்கிரம் வந்து விற்கலாம், விற்கிற பிளானில் இருக்கோம்.
எடுக்கிற நான் தான் எடுப்பேன், கவலைப்படாங்க.
அதாவது அப்படி விற்கிற டைமில் உங்களுக்கு நாங்கள் வந்து அதை தெரிவிப்போம். நானும் இவனும் தான் அதிகமாக ஓடி தெரியும் இந்த பைக்கை.
வேறு ஒருத்தரும் ஒரு இல்லை கொடுக்க மாட்டோம்.
வேற ஒருத்தரும் பெருசாக ஓட மாட்டாங்க, நாங்கள் கொடுக்குற பைக்கெல்லாம்.
ஏன்னா எங்களுக்கு ஒரு எங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக ஓடி தீர்றோம். ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை கொடுக்குறதுக்கு.
அப்படி கொடுக்குறதுக்கு இந்த பைக்கை சர்வீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே வந்து டைமுக்கு செஞ்சிருவோம். ஏன்னா அது ஒரு நாள் கூட பிந்த விட மாட்டோம், அவ்வளோ பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுவோம்.
ம் எப்படியும் ஒரு கிழமைக்கு ஒரு பைக்கை கழுவுவோம்,
ஒரு சத்தம் கேட்டால் கூட உடனே கேராஜுக்கு எடுத்துக்கொண்டு அதை கிளியர் பண்ணிட்டு வந்துடுவோம்.
உடனே பார்த்து வரோம்.
அவர் சத்தம் கேட்டிருந்தா கூட யோசனையாகவே இருக்கும், என்னடா பைக்கில் சத்தம் கேட்குதே சத்தம் கேட்குதுன்னு சொல்லி.
ஒரு ம ஒரு மனத்தாவம் கொண்டு வரும்.
ஓ ஓ அதுக்காக வேண்டி பைக்கை வந்து அப்படி நாங்கள் நல்லாவே பார்த்துப்போம். Coming back to the point என்னென்னு சொன்னால், பைக் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த சோஷியல் மீடியாவில் அப்படி ஃபோட்டோஸ் எடுத்து போடுவாங்க, அப்படியான இடங்களை பார்த்து ஏமாற வேண்டாம்.
அதெல்லாம் பார்த்து ஃபேஸ்புக் டிக்டாக் அப்படியெல்லாம் பார்த்து அன்றைக்கு கூட ரீசெண்டாக ஒரு பொடியும் கேட்டு என்ன எப்போ பார்த்தாலும் உங்களோட பைக் போலீஸாக தான் புதுசு மாதிரி தயாரிக்கிறேன்னு கேட்டு போட்டு போன ஒரு பொடியன்.
என்ன ஏ அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே பட்டாம்பூச்சி பறந்துருக்குமே.
ம் ஏன்னா நாங்கள் ஒரு கழுவோம், கொஞ்சம் கொஞ்சம் விட மாட்டோம், கழுவிடுவோம் பைக்கை கழுவி.
ஓ அப்படி நல்லா நீட்டாக வச்சுருப்போம் எங்களோட பைக் எப்போவுமே.
ம் ம்
இந்த பைக்கை நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஓடி பார்க்க போகிறோம். என்ன ஒரு சில வீடியோக்களையும் பாருங்கள், ரெண்டு மூணு வீடியோஸ் ஆட் பண்ணுவோம்.
ஓடி பார்க்க டெஸ்ட் ட்ரை பண்ண போகிறோம். நம்ம நம்மளால் இப்போ வீலிங் பண்ண போகிறாரு.
வீலிங்கெல்லாம் பண்ணக்கூடாது, பைக்கில் வீலிங் பண்ணாதீங்க, ஒழுங்காக ஓடுங்க பைக். என்ன அது இப்போ நாங்கள் ஹெல்மெட் போடாமல் தான் இந்த இதுக்குள்ளால ஓடும், ஹெல்மெட் போட்டு எல்லோரும் ஓடுங்க.
பைக்கையும் போட்டு தின்று ஹெல்மெட் போடுங்க.
இதுக்குள்ளால நாங்கள் சும்மா இந்த இந்த ரோடுன்றதால சும்மா ஹெல்மெட் போடாமல் உங்களுக்கு வண்டி ஓடி காட்டுறோம்.
இந்த ரோட்டில் ஒரு இஷ்யூவும் இல்லை, சும்மா ஓடி காட்டுறோம்.
ஸோ பாருங்க என்ன ட்ரைவ் பண்ணி பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. என்ன சவுண்டை பாருங்களேன். அது நாங்கள் இந்த கப்பை வந்து உயர்த்தி போட்டிருந்ததால கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் கூடவே இருக்கும். வா, நல்ல சவுண்ட் என்ன. mt fifteen எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஃபாஸ்ட் மூவிங் எல்லா பைக்கில் கம்பேர் பண்ணப்ப இந்த பைக்குக்கு இந்த பைக் வந்து சேல் போகிற விதம் கூட இருக்கும். நிறைய பேர் இந்த பைக்கை விரும்பி வாங்குவாங்க. என்ன பைக்கை வந்து ட்ரைவ் பண்ணி பார்த்ததையும் போட்டிருப்போம். ஏன்னா அதையும் நீங்கள் பாருங்கள்.
போட்டு போட்டு பாருங்க.
பைக்கை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த பைக்கை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களை மட்டும்தான் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லியிருக்கோம்
ஏன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து பேசக்கூடாது, என்னடா ஏதோ நீங்கள் எல்லா பைக்கையும் தெரிஞ்ச மாதிரி பெருசாக கதைக்கிறீங்களே என்று யோசிக்காதீங்க. எங்களோட பைக்கை பற்றி தெரிஞ்ச விடயங்களை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம் உங்களுக்கும்
அதுக்கப்புறம் இது இந்த வீடியோவுக்கு நீங்கள் தர ஆதரவை பார்த்து அப்படி உங்களுக்கு பைக் வீடியோஸ் பிடிக்குமென்னு சொன்னால் அடுத்தடுத்த பைக் வீடியோஸையும் நாங்கள் எடுத்து போடுவோம்.
பைக் கம் இதுக்கு பைக் போதும்,
என்ன பைக்கெல்லாம் இருக்குது, ஆர்சி வேணுமா ஆர்சி இருக்குது, என்ன என்எஸ் இருக்குது, எல்லாமே வந்து உங்களுக்கு வேண்டி தர காத்திருக்கிறோம்.
என்எஸ் எல்லாம் இருக்கு.
நீங்கள் அப்படி உங்களுக்கு பைக் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லுங்க. என்ன சொன்னீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த வீடியோஸை உங்களுக்கு வேண்டி நாங்கள் தருவோம்.
நாங்கள் போட்டு கொண்டிருப்போம், போடுவோம்.
எதுவும் குறை நிறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
ம் ம்
உங்களுக்கு எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அந்த பெல் ஐக்கானே உள்ள போடுங்க. அப்போ தான் நாங்கள் ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
உங்களுக்கு வரும்.
உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய் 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 பாய்.
பாய்.